பழைய இன்ஜின்களை பழுது பார்க்கும் தொழிலை செய்து வந்தவர்தான் மார்க் காமிக் என்பவர். அவர் எந்திரங்களை பழுது பார்ப்பதில் மிகவும் திறமை வாய்ந்தவர். அவர் விவசாயத்திற்கான பல கருவிகளை கண்டுபிடித்திருக்கிறார். அறுவடை செய்வதற்கு ஒரு கருவியை கண்டுபிடிக்க அவர் பல முயற்சிகளை செய்து வந்தார். ஆனால் அவர் சமுதாய மக்களோ அவரை கேலி செய்தார்கள். பல ஆண்டுகள் அதிலே முயற்சி செய்தும் அதில் வெற்றி பெற முடியவில்லை. அவர் மரணம் அடைந்தார். அவருடைய மகன் முயற்சியை தொடர்ந்தார். தன்னுடைய தந்தை தோல்வியுற்றார், மற்றவர்களால் கேலியாக பேசப்பட்டார். என்றாலும் அவருடைய மகன் கதிரறுக்கும் இயந்திரத்தை கண்டுபிடிப்பதில் முழு மூச்சாக செயல்பட்டார். பல ஆண்டுகள் தோல்வியுற்ற போதிலும் ஆய்வை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் வந்தது, அன்று கதிரறுக்கும் கருவியை வெற்றிகரமாக அமைத்து விட்டார். ஆனால் மக்களுக்கு பொறாமை. அந்த இயந்திரத்தை உபயோகிக்க விடாமல் பல ஆண்டுகள் தடுத்தார்கள். ஆனால் அவர் இந்த இயந்திரம் நிச்சயமாக நன்றாக கதிரறுக்கும் என்று உறுதி கூறி வாங்குகிறவர்களை ஊக்குவித்தார். என்றாலும் பெரிய கம்பெனிகள் அந்த இயந்திரத்தை அதிகமாக உற்பத்தி செய்ய முன்வரவில்லை. அவருடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. சின்சினட்டி என்ற கம்பெனி முதலில் 100 இயந்திரங்களை உருவாக்க முன்வந்தது. புகழ்பெற்ற மாம் காமிக்ஸ் இயந்திரம் உருவான கதை இதுதான். ஒரு மரத்திலே பழம் பழுத்து தொங்குகிறது என்று வைத்துக் கொள்வோம். அதை பறிக்க மரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற வேண்டும். மரத்தின் பட்டைகள் நமக்கு காயம் உண்டாக்கலாம், அல்லது ஏற முடியாமல் கீழே விழலாம். என்றாலும் பழத்தை பறிக்க மட்டும் மரத்தில் ஏறுவதிலிருந்து தளர்ந்து போகக்கூடாது. நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்போம். நாம் தளர்ந்து போகாது இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்றுதான் பரிசுத்த வேதமும் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. என்ன, நாம் எடுக்கும் முயற்சியில் தடைகள் வந்தாலும் தொடர்ந்து முன் செல்வோமா?